அந்த கார் தான் கைஸ். சவுண்ட் எவ்வளோ போடு. Hi friends, so this is Mohammed. So ரொம்ப நாள் கழித்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தில் உங்களை மீட் பண்ணுறேன். அதில் ஒரு புது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த அந்த பாட்டு என்ன என்ன பாட்டுன்னா அது நட்சத்திர ஜன்னலில் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து எப்படி படிப்படியாக சூரிய வம்சம்.
சூரியன்.
ஸோ அதில் வந்து எப்படி படிப்படியாக முன்னேறி போவாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து படிப்படியாக முன்னேறி ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம அதை தான் ஒரு ஒருத்தவங்கள்ட்டயா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளாகாவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இந்த விளாக் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எப்படி நான் இருந்துச்சு நீ கார் எடுத்தது?
ஆக்சுவலி காரு வந்து நான் எடுப்பேன்லாம் நினைக்கல, கனவுலோட கிடையாது. நான் வந்து ஒரு ஆரோக்கிய பால் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துக்கும் போது டெம்போ ஓட்டியிருக்கேன். நான் டிரைவர் கற்றுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பால் வண்டியில் ஊற்றி டிரைவர் கற்றுக்கிட்டது தான். அப்புறம் ஒரு பிஸ்னஸ் கிடைச்சி அது மூலமாக உள்ளே வந்து இந்த கார் எடுக்கிற அன்னைக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் தன்னாலே எனக்கு வந்துருச்சு. ஏன்னா என் தலைமுறையில் நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து கார் எடுக்கிறேன்.
இதுக்கே ஒரு பெரிய விஷயம் வேணும்ல.
ஒரு பெரிய விஷயம்.
ஆமா கண்டிப்பா.
இந்த சைக்கிளில் வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கோம், நடந்து போயிருக்கேன், நிறையா வந்து லிஃப்ட் கேட்டு வந்திருக்கிறேன்.
ம்
அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை சூழ்நிலை தான். பட் இந்த கார் எடுத்து நான் எங்கள் ஊருக்கு போயிட்டு நான் போன ரோட்லாம் போகும்போது எனக்கு வந்து பழைய ஞாபகம்லாம் வந்து திரும்புது. அது வந்து சொல்றதுக்கான வார்த்தையே வந்து எங்க அப்பா ஒரு பக்கம் சொல்றாருங்க,
ஆ கண்டிப்பாண்ணா. ஏன்னா பால் வண்டி ஓட்டிட்டு அங்கிட்டு போயிருப்ப கச்சலோட, அதுல இப்ப கார்ல.
கண்டிப்பா பசங்களோட சைக்கிள்ல வந்து திருவிழாக்கு கச்சேரி பாக்குறதுக்குலாம் சைக்கிள்ல மிதிச்சு போயிருந்தோம்.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு ட்ராக்லாம் இருந்துச்சு. பட் இந்த கார்ல போகும்போது அந்த ஏசி போட்டுட்டு அந்த வேர்க்காம போறது சீனா இருக்குல்ல, அது வந்து ஒரு ஜாலியான லைஃபு.
ஆ ஜாலியா. ம்
அது மட்டும் இல்லாம ஃபேமிலி எல்லாருமே ரெண்டு நாள் செம்ம ஹாப்பி. எல்லா குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு எங்க அம்மா பெத்த அம்மா எல்லாம் போய் பார்த்துட்டு, ஆஹ் அந்த பாட்டி வந்து எங்க தாத்தாக்கெல்லாம் இங்க வந்து கை நடுங்கிருச்சு, நடந்து வர முடியல.
அதான். ம் ம்
ஆளை வந்து கை தாங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து டோரை திறந்து உள்ள உட்கார வச்சு, ஏன்னா என் தலைமுறையிலே ஃபர்ஸ்ட் கார் இல்லையா, உள்ள உட்கார வச்சு ரொம்ப வந்து ஆனந்த கண்ணீர் ஆசீர்வாதம் வாங்கி கார்லாம் தொட்டு பாக்குறாரு.
ஆ சரி. ஆமா.
ஐயோ இப்படிதான் இருக்குமா கார்லாம் அப்படி விஷயம் வந்து என் பேரன் வந்து நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரும்னு சொல்லி அந்த ஆசீர்வாதம் நிறைய வந்து இதுல செய்வன முட்டையெல்லாம் நிறைய பேர் நிறைய பேர் பார்த்தாங்க.
ம் ம்
அது ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யுது. ஆஹ்
ஆ இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப வந்து சொல்லுவாங்கல்ல, நீ வந்து உருப்பிட மாட்ட, எதுக்கு இந்த வியாபாரம்லாம் அப்படி இப்படி, நல்லா தானே இருக்க, நல்லா தானே போயிட்டு இருக்க, இப்படியே ஒரு மனுஷன் இருப்பான் இல்ல.
ம் ம்
இப்ப அவங்க எல்லாம் பாத்தியா கார் எடுக்கும்போது?
எல்லாரும் ஒரு ஆளு பாக்கி இல்லை. நான் ஒரு நாலஞ்சு பேரை விட்டுட்டேன்.
ஆ
அந்த நாலஞ்சு பேரும் பாக்குறதுக்கு நான் கடைசி எங்க ஒரு கோயிலுக்கு போகும்போது நாலஞ்சு பேரும் ஒண்ணா நின்னாங்க. எனக்கு வந்து இறைவனை ஒண்ணா நிப்பாட்டி வச்ச மாதிரி தெரிஞ்சுச்சு. ஆகா பாரியா, கண்டிப்பா அவங்க வந்து ஒரு சிரி சிரிச்சாங்கல்ல, அந்த சிரிப்புல தெரிஞ்ச உண்மையான சிரிப்பு தான் இல்லைன்னு.
இது அவங்க இல்ல அப்படின்னு.
கீழே அடிவயத்துல ஆமா, ஒரு மட்டன் பிரியாணியே கிண்டி இருக்கலாம் போல, அவ்வளவு வந்து எரியுது, சட்டையெல்லாம் எரிஞ்சிச்சு.
கப கப. ஆ,
நான் பார்த்துட்டு கும்பிட்டு நான் எதையுமே கண்டுக்கல. ஆஹ் பெரிய வந்து ஒரு ஹாப்பியான ஒரு தருணம். இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து எப்படி அதை சொல்றேன்னு தெரியல, அதிகமான ஒரு சந்தோஷம் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி தான்.
ஆமா, ரைட்டு.
ஏன் இந்த இப்ப நம்ம போயிட்டு இருக்க ட்ராக்ல கூட
நான் இந்த அதான் அதுதான் கேட்கலாம்னு நினைச்சேன். இப்போ நம்ம வந்து இந்த இதே அரியலூர், திருச்சி டு அரியலூர்ல இந்த இப்படி குன்னம் ரூட்டுக்கு போகும்போது கைஸ் சும்மா சொல்லக்கூடாது, இந்த வெயில் என்ன திட்டு திட்டிருக்கேன் அப்படின்னா அந்த திட்டு.
மணி வந்து இப்ப பாத்தீங்கன்னா நாலு பத்து சுள்ளுன்னு அடிப்பா போல இந்த இடத்துல அப்படியே வந்து கரு கருன்னு கருத்துரும்.
ஆமா, சொல்லுன்னு போயிட்டு இருக்கும்போது அது இல்லாம இப்ப முடி வேற நான் அவ்வளவு வச்சிருக்கேன்னா, இந்த முடி வேற நான் ஹெல்மெட்டை போட்டுட்டு இறங்க போகும்போது அது அப்படி தெரியும் பாருங்க ஒரு தெரிப்பு, இவெல்லாம் யாரா அப்படின்னு.
ஹெல்மெட் அந்த வெயிலுக்கு நமக்கும் அவ்வளவுதான் இருக்கும்.
ஆனா இப்போ வந்து கைஸ் உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ச- சரியான ஃபீலு.
இந்த அந்த ட்ராக்ல வந்து கார்ல போகும்போது ஒரு தனி ஃபீல். எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு வந்து இருக்கு, அது எந்த மாற்றமும் இல்லை.
இல்ல இருக்கு, யூஸ் பண்ணா.
உழைக்கணும், கஷ்டப்படணும், ஆமா யூஸ் பண்ணணும் கரெக்டா.
ஆமா கரெக்ட்,
எல்லாரும் கிடைக்கிறது தான், எல்லாரும் வந்தாலும் கேட்டா கண்டிப்பா இல்ல, நம்ம வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஆனா ஒரு நேரம் வந்து கஷ்டப்பட்டா ஒரு நேரம் நல்லா இருப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நூத்துக்கு நூறு உண்மை. நம்ம ஒரு நேரம் கஷ்டப்பட்டா இன்னைக்கு நல்லா இருக்கும் இல்லையா, இதை பார்த்து நம்மளை சந்தோஷப்படுறது ஒரு கூட்டம் இருக்கு.
அந்த மாதிரி
அதாவது நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சு வேற கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தை நம்ம சந்தோஷப்படுத்தி பார்க்கும் பொழுது அவ்வளவு ஹாப்பியா இருக்கு.
கண்டிப்பா.
நிறைய பேர் மனசார வாழ்த்துறதும் வாய்க்கு வாழ்த்துறதும் நிறைய விஷயங்கள் வந்து.
ம் கண்டிப்பா
பட் அதான் உங்களுக்கு சொல்றேன், இந்த இடம் வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த இடத்துல உண்மையா உழைச்சா உங்களுக்கு கண்டிப்பா இந்த இடம் இருக்கு, உங்களுக்கு இருக்கு, கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கும், கிடைக்கும். இல்ல ஆக்சுவலா வந்து நான் இந்த இடத்துல என்ன சொல்லணும் அப்படின்னா, அஹ் நான் ஸ்டார்ட் பண்ணி இந்த பிசினஸ் வந்து இவ்வளவு பெருசா போகுமா அப்படின்னா நாங்கெல்லாம் வரல. எப்படி வந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து பாக்கெட் மணிக்கு கரெக்டா இருக்குமா, வீட்டுல கேட்காம செலவழிக்கலாமா, இப்படிதான் நான் வந்தேன். அதே மாதிரி அவர் வந்தப்போ என்கிட்ட என்ன பெருசா தெரிஞ்சுது அப்படின்னு தரல. ஸோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த கார் அச்சீவ்மெண்ட்டுங்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் நான் சொல்லுவேன். இன்னும் நிறையா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஃபிளாஷ்பேக் நான் வந்து ஒரு ஒரு கடையில வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஆஹ் அது வந்து fifth year anniversary, company sixth year ஆனிவர்சரிக்கு போகும்போது சொல்லியிருப்பேன். அதை நான் வந்து போட்டு காட்டுறேன், அதை பாருங்க.
அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அண்ணனோட கார்ல தான் வந்து போயிட்டு, ஆனா அடுத்த வருஷம் கண்டிப்பா எங்களோட கார்ல நாங்க போவோம், அது உறுதி.
பார்த்து முடிச்சுட்டு இன்னைக்கு லைஃப் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, இந்த வெயில் வந்து இன்னைக்கு இப்படி அடிக்கிறதுல ஆனா தெரியவே இல்லை. இது வந்து நீங்க நினைக்கலாம் ஏசி போட்டா தெரியாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அதையும் தாண்டி இதே ரோட்ல அந்த என் ஒன் சிக்ஸ்டி பைக்கில் போகும்போது பயங்கரமா வெயில், பேக் பெயின், பேக்கை தூக்கி மாட்டிட்டு இருந்தா இருக்கு இல்லையா, பின்னாடி இருக்கு பாருங்க அந்த பேக்கு, அந்த பேக்கை தூக்கி போட்டுட்டு போயிட்டு இருப்போம்.
பேக் பெயின், பேக்கை தூக்கி மாட்டிக்கிட்டு
இன்னைக்கு எல்லாம் டிக்கில கிடக்கு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தேவையானதை இன்னைக்கே எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு மூணு நாள்.
அள்ளி தலையை தூக்கி தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு ரெண்டு ஸ்டெப் தான் போகும், தலை காஞ்சி போயிடும்.
ஐயோ அதெல்லாம் சரியானது. அது இல்லாம இந்த பம்பு செட் எல்லாம் பார்த்தா நிப்பாட்ட ஆரம்பிச்சிருவோம், அண்ணா முடியலண்ணா மூஞ்சி கிஞ்செல்லாம் காந்தது அப்படின்னு சொல்லி.
ஆமா,
இன்னைக்கு டோட்டலா சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கு. உண்மையிலே எங்க எங்களோட பயணம் பண்ண எல்லாருக்குமே இந்த இடத்துல வந்து நான் thank பண்ணிக்கிறேன். அண்ணன் வந்து செப்பரேட்டா thank பண்ணுவாரு. ஆஹ் இது எமோஷனலா போகக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். பட் ஆனா இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், இவனுங்க என்ன காசு இருக்கு கார் வாங்கினானுங்க அப்படின்னு இல்லை, அதுக்கு பின்னாடி இவ்வளவு உழைப்பு இருக்கு. எல்லா இடத்துலயுமே நின்று சில இடத்துல வந்து மீட்டிங் கரெக்டா செட் ஆகாது, மெம்பர்ஸ் கரெக்டா செட் ஆக மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு கைஸ். இப்போ என்ன டோல் வேறயா, இந்த இந்த இதுல இதுல டோல் வேற கட்டணும்.
ஆமா, டோல் நம்ம கட்டணுமா
ஸோ இது இல்லாம இப்ப ஃபீல் பண்றது ஒன்னே ஒண்ணுதான், லைஃப் மாறுது, மாறிக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கும் இந்த இடத்துல மாறும். இதே மாதிரி வந்து நிறைய vlogs வந்து நான் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். சேம் அதை தாண்டி இப்போ இந்த காரை பார்த்தோன்னா அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு வேற தெரியல. நீ என்ன ஏதாவது நினைச்சு பாக்குறியானே?
தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும் இங்க. ஆமா,
கைஸ், இப்போ வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பார்க்க போறோம். அந்த team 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 பார்க்க போறோம் கைஸ். அப்படியே ரம்யா சிரிப்பை பார்த்தீங்கனாலே தெரியும், சிரிப்புலேயே மயக்கிடுவாங்க. அப்படியே ரெண்டு பேரும் பார்த்தீங்கனாலே தெரியும். தெரியுதா கைஸ்? நீங்க ஏதாவது சொல்றது இருக்கானே?
நான் எதுவும் சொல்றது ஒன்றும் இல்லை.
ஆ
நல்ல விஷயம், நல்லது நடந்திருக்கு, எல்லாரும் நன்மையா நடக்கும். பார்க்காதீங்க, கேட்டுட்டு மட்டும் இருக்காதீங்க, ஏதாவது முயற்சி பண்ணுங்க.
அண்ணே மைக் ஆன் பண்ணல.
ம். எத்தனை
<laughs>